தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக அடக்குமுறையை ஏவுவது வீரமல்ல, கோழைத்தனம் என anbumani ramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மாநகராட்சி அலுவலகத்திற்கு அருகில் அறவழியில் கடந்த பனிரெண்டு நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த தூய்மை பணியாளர்களை காவல்துறையினரை கொண்டு நள்ளிரவில் கைது செய்து தமிழக அரசு அப்புறப்படுத்தி இருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். உரிமை கேட்டு போராடுபவர்கள் மீது அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விடுவது கண்டிக்கத்தக்கது, மன்னிக்க முடியாதது என்றும் அவர் சாடியுள்ளார். தமிழக அரசு நினைத்திருந்தால் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு முதல் நாளிலேயே தீர்வு கண்டிருக்க முடியும். சென்னை மாநகரில் குப்பை அகற்றும் பணியை மாநகராட்சியே மேற்கொள்ள வேண்டும், தங்களுக்கு பணி நிலைப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் கோரிக்கை. இதை நிறைவேற்றுவதில் அரசுக்கு எந்த சிக்கலும் இல்லை. இன்னும் கேட்டால் குப்பை அகற்றும் தனியார் நிறுவனத்திற்கு தரும் தொகையில் தூய்மை பணிகளை இன்னும் சிறப்பாக செய்ய முடிவதுடன் அவர்களுக்கு கூடுதல் ஊதியமும் வழங்க முடியும். ஆனால் அதை செய்ய அரசுக்கு மனமில்லை. தூய்மை பணியாளர்களின் போராட்டம் பனிரெண்டாம் நாளாக நீடித்த நிலையில் போராட்டக் குழுவினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைத்து பேசியிருக்க வேண்டும். அவ்வாறு பேசியிருந்தால் இந்த சிக்கலுக்கு தீர்வு கிடைத்திருக்கக்கூடும். ஆனால் முதலமைச்சருக்கோ திரைப்படங்களை பார்ப்பதற்கே பொழுதுகள் போதவில்லை. ஒருவேளை சமூக நீதியில் சிறந்த மு க ஸ்டாலின் தூய்மை பணியாளர்களை சந்தித்து பேசுவது தமக்கு தகுதி குறைவு என்று நினைத்து விட்டாரோ என்னவோ. ஒன்று மட்டும் உறுதி, ஏழை எளிய மக்களான தூய்மை பணியாளர்களை அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்டு அகற்றுவது வீரம் அல்ல, கோழைத்தனம். அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதுதான் வீரமாகும். அதை செய்யாமல் அடக்குமுறையை ஏவி அவர்களை அகற்றிய திமுக அரசை தமிழ்நாட்டு மக்கள் அகற்றும் நாள் வெகு தொலைவில் இல்லை என anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.